இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ ஃபெட்ரிக் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இன்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்தித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் இந்த விஜயம் ஒரு முக்கியமான முன்னெடுப்பாக அமைந்துள்ளது. இச்சந்திப்பில் உயர்ஸ்தானிகர் ஃபெட்ரிக் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றமைக்கான வாழ்த்தையும் தெரிவித்ததோடு இலங்கையின் ஜனாதிபதியாக திசாநாயக்க ஆட்சி அமைத்ததற்கு பிரித்தானிய அரசாங்கமும் வாழ்த்துக்களை தெரிவித்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமைத்துவத்திற்கு பாராட்டு செலுத்தும் வகையில் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் மற்றும் பிரித்தானிய பிரதமர் சேர் கீர் ஸ்டார்மர் ஆகியோரும் பிரத்யேக வாழ்த்துச் செய்திகளையும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகரிடம் கையளித்திருந்தனர். நேரடி வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்கான இலங்கையின் முயற்சிகளுக்கு பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ச்சியான ஆதரவை வழங்கும் என உறுதியளித்திருந்த உயர்ஸ்தானிகர் கல்வித்துறை உறவுகளின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தியிருந்தார். அதேபோல சர்வதேச நாணய நிதியம் மற்றும் கடன் மறுசீரமைப்பு செயற்பாடுகளுக்கும் பிரித்தானிய அரசாங்கத்தின் உதவி கிட்டும் என அவர் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.